பாடம் 11. டாக்டர் துளசி. பாடம் அறிமுகம். மருத்துவ குணங்கள் நிறைந்த தாவரங்களின் பயன்பாடு பற்றி எடுத்துரைக்கும் பாடப்பகுதி. வாழ்க்கை மதிப்பு. உடல் ஆரோக்கியம், நோய்கள் வராமல் பாதுகாத்துக் கொள்ளுதல். பாலா: பாட்டி, எதற்காக நீங்கள் துளசியை சுற்றி சுற்றி வருகிறீர்கள்? பாட்டி: நீ கூட பாட்டியை சுற்றி திரிகிறாய் இல்லையா? அது ஏன் என்று சொல். பாலா: பாட்டி, நீங்கள் என்னை மிகவும் நேசிக்கிறீர்கள். என்னை நன்றாக கவனித்துக் கொள்கிறீர்கள். எனக்கு விருப்பமான பரிசு பொருட்களை வாங்கி தருகிறீர்கள். பாட்டி: பாட்டியைப் போலத்தான் இந்த துளசி செடியும் அனைவரையும் கவனித்துக் கொள்ளும். பாலா: துளசி செடி எப்படி நம்மை கவனித்துக் கொள்ளும்? பாட்டி: துளசி இலைகள் காய்ச்சல், கபம், ஆஸ்துமா, சிறுநீரக நோய் மற்றும் இதய நோய் போன்ற நோய்களிலிருந்து நம்மை பாதுகாக்கிறது. பாலா: ஓ, அப்படியா? பின்னர் ஏன் பாட்டி ஒவ்வொரு நாளும் சிறிது துளசி இலைகளை தேநீரில் போட்டு குடிக்கிறார்கள்? பாட்டி: துளசி இலைகளுக்கு பல நோய்களின் கிருமிகளை அழிக்கும் சக்தி உள்ளது. அது மட்டுமல்லாமல் உங்கள் வாயில் கொப்பளங்கள் வந்தால் அல்லது வாய் துர்நாற்றம் வீசினால் சிறிது துளசி இலைகளை உங்கள் வாயில் வைத்திருந்தால் போதும். பாலா: ஆனால் நீங்கள் ஏன் துளசியை வணங்குகிறீர்கள் பாட்டி? பாட்டி: துளசி மாதா நம் அனைவரையும் கவனித்துக் கொள்கிறாள். நம்மை சுற்றியுள்ள சூழலை சுத்தப்படுத்துகிறாள். அதனால் நான் வணங்கி என் நன்றியை தெரிவிக்கிறேன். பாலா: ஆம் பாட்டி, துளசி உண்மையில் மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. மேலும் வேறு எந்தெந்த தாவரங்கள் நமக்கு பயனுள்ளவை பாட்டி? பாட்டி: அனைத்து தாவரங்களும் மரங்களும் நமக்கு பயன் தருபவைதான். நீங்கள் பழங்களை சாப்பிடுகிறீர்களே, அது எங்கிருந்து கிடைக்கிறது என்று தெரியுமா? மரங்கள் மற்றும் செடிகளிலிருந்துதான் நாம் எல்லாவற்றையும் பெறுகிறோம்.
பாலா: மருத்துவ குணங்கள் உள்ள தொழிற்சாலை உள்ளதா பாட்டி? பாட்டி: பாலா, இந்த உலகில் அத்தகைய தொழிற்சாலை எதுவும் இல்லை. சில மரங்கள் பழங்களையும் சில பூக்களையும் நமக்கு தருகின்றன. சில தாவரங்கள் மருத்துவ குணங்கள் நிறைந்தும் காணப்படுகின்றன. சரியாக சொன்னால் மரங்கள் மற்றும் தாவரங்கள் நாம் சுவாசிக்கும் காற்றை சுத்திகரித்து தருகின்றன. பாலா: பாட்டி, ஏதாவது ஒன்றின் பெயரை சொல்லுங்களேன். பாட்டி: கற்றாழையை பாத வெடிப்புக்கும் தீக்காயம் பட்ட இடத்திலும் தடவலாம். அடிபட்ட இடத்தில் தடவலாம். வாயில் போட்டு சாப்பிடலாம். அது மட்டுமல்லாமல் வேப்ப மரமும் மருத்துவ குணம் நிறைந்தவை. பாலா: வேப்ப மரத்தின் நன்மைகளை பற்றி அப்பா நேற்று கூறினார். அதன் இலை, பட்டை, பூ, பழம் அனைத்தும் மருத்துவ குணம் நிறைந்தவை. பாட்டி: சரியாக கூறினாய். வா, உள்ளே சென்று தேநீர் அருந்தலாம். பாலா: சரி பாட்டி, நாம் சென்று அம்மாவின் வேலையிலும் உதவி செய்யலாம்.